Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி முடவாட்டுக்கால் சூப்பு. பொதுவாக வந்து இப்போ வந்து நாற்பது வயசுலேருந்து எல்லாருக்கும் வந்து முட்டு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை எல்லாமே வந்துடுது. இது வந்து முட்டு வலி, எலும்பு வலி மட்டும் இல்லாமல் இதயத்திற்கு, அதுக்கப்புறம் கல்லீரலுக்கு, அதுக்கப்புறம் சுகருக்கு கூட இது ரொம்பவே நல்லது. இது சின்ன குழந்தையிலேருந்து நம்ம இது கொடுத்து பழகணும்னா அவங்களுக்கு வந்து முட்டு வலி பிரச்சனை எதுவுமே எதிர்காலத்தில் வராமல் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இந்த வந்து முடவாட்டுக்கால் வந்து பொதுவாக வந்து கொல்லி மலை, அதுக்கப்புறம் ஏற்காடு, அப்புறம் சேலத்துக்கு போகிற வழியில எல்லாமே நல்லா கிடைக்குது. கிடைக்க காலத்தில் வந்து இதை நல்லாவே செஞ்சு பயன்படுத்துங்க. இதுதாங்க மு முடவாட்டுக்கால். பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும், அதனுடைய கால் அமைப்பு மாதிரியே இருக்கும். ஆனால் கட் பண்ணி உள்ளே பார்த்தோன்னா இஞ்சி மாதிரியே இருக்கும். அது மே மேலே வந்து சின்ன சின்ன ரோமங்கள் மாதிரியே இருக்கும். அதை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு அதனுடைய துகள்கள்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தோலை வந்து நம்ம வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலை கட் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். நல்லா வந்து தோலை நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு கட் பண்ணோன்னா அது கரும்பு பீஸை வந்து கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உள்ளே பார்க்குறதுக்கு இஞ்சி மாதிரியே இருக்கும். கட் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இந்த இதை வந்து நம்ம முழுசாக கட் பண்ணியும் செய்யலாம், நல்லா அரைச்சியும் செய்யலாம். நான் உங்களுக்கு அரைச்சி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து முட்டு வலி பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. இது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமோ ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத காலத்தில் வந்து இதை வந்து கடையில் கூட பவுட்ரு பதத்தில் வந்து கிடைக்குது. அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதால நான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து இதை ஃப்ரெஷ்ஷாகவே இந்த சூப்பை வந்து செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அப்படி முழுசாகவே வேக போட்டு செய்யலாம், அரைச்சும் செய்யலாம். இன்றைக்கி அரைச்சி செய்கிறதால அதனுடைய முழு சத்துமே நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் இல்லாமல் இந்த சூப்பு வந்து நம்ம ஈஸியான மெத்தடில் வந்து செய்ய போகிறோம். நான் வந்து அந்த கால் பகுதி வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக நல்லா வந்து தோலெல்லாம் சீவி நீட்டாக கழுவி வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து நல்லா துருவி எடுத்து வெயில, அதாவது நல்லா ரெண்டு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சூப்பு செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். அதில் வந்து நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது அதனுடைய மருத்துவ குணம் வந்து இன்னும் சிறப்பாகவே நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து முழுசாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு அஞ்சாறு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும், அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணுமே எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாலே போதும், எதுவுமே அதிகமாக எடுக்க வேண்டாம். அப்புறம் ஓவர் காட்டமாக இருக்கும், டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருளையுமே ஒன்று போலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதாவது வெங்காயம் வந்து பளபளன்னு வதங்கினா போதும். சூப்புக்கெல்லாம் வெங்காயம் வந்து ரொம்ப செவக்க வதங்கினா நல்லா இருக்காது. லேசான பளபளப்பு வந்தாலே போதும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டாலே போதும். இஞ்சி பூண்டு எல்லாமே லேசாக வதங்கினாலே போதும். இது லேசாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த முடவாட்டுக்காலை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நான் இந்த சூப்பை நாலு அஞ்சு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் ரெடி பண்ணுறேன். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு தான் ஆட்டுக்கால் எடுக்கணும், அதுக்கு மேலே நம்ம எடுக்கக்கூடாது.
அது நல்லா ஆறட்டும். ஆற டயத்தில் இதுக்கான மசாலாவும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியாவும் மிளகு ஜீரகமும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தனியா மிளகு ஜீரகம் வந்து லேசாக, அதாவது ஃப்ளேமை வந்து சிம் பண்ணிட்டு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து சோம்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனும் ரெண்டு பட்டையும் ரெண்டு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு மட்டும் வதக்கினாலே போதும். அதாவது ஓவராக வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரொம்ப பொன்னிறமாக வறுக்காதீங்க, அப்போ வாசம் வந்து கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் காஞ்ச கருவேப்பிலை இலை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சிருக்கிற கருவேப்பிலை இதோட கொஞ்சோடு சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்து நல்லா கையில் எடுத்தால் நல்லா முருகிற அளவுக்கு இந்த அளவுக்கு வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்ததை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டையுமே ஆற வச்சதை ரெண்டு ஜாரில் போட்டு வச்சிருக்கிறேன். அதை வந்து தண்ணியை ஊற்றி நல்லா மைய அரைச்சிருங்க. இதை வந்து நல்லா பவுடர் ஃபார்மில் வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம சூப்புக்கு உண்டான இந்த ஆட்டுக்காலையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஆட்டுக்கால் சூப்பு, அதாவது முடவாட்டுக்கால் சூப்பை வந்து ரெடி பண்ணிக்கிடலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே பேன்லேயே வந்து அதே பாத்திரத்துலேயே நான் வந்து ஒன்றரை செம்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இதனுடைய சத்துக்கள் எல்லாமே அதில் இறங்குற அளவுக்கு நம்ம கொதிக்க விடுறதால தண்ணி வந்து கொஞ்சம் குறையுங்கிறதால முதல்ல நல்லா ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த தண்ணியில் வந்து நம்ம அரைச்ச இந்த விழுதையும் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிங்கிறதால எப்போதுமே இந்த மாதிரி சூப்புக்கு வந்து சேர்த்து செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்க விடுங்க. நல்லா தள தளன்னு கொதிக்கும் போது ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அது ரொம்ப ஹையும் வேண்டாம், ரொம்ப ஸ்லோவும் வேண்டாம். மீடியமாக வச்சுட்டு நல்லா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம ரெடி பண்ண இந்த மசாலா, இந்த மசாலாவையும் ஃபுல்லுமே போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கும் போது நம்மளுக்கு ஒரிஜினல் ஆட்டுக்கால் சூப்பு எந்த ஃப்ளேவர் வருமோ அதே ஃப்ளேவர் இதுலேயும் கிடைக்கும். சூப்பு இறக்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டுமே நம்ம உப்பு சேர்த்தா போதும். நான் கல் உப்பு தான் இதில் சேர்த்துருக்கிறேன். நாட்டு புதினா, நாட்டு கொத்தமல்லி இலை, அப்புறம் கல் உப்பு, அதுக்கப்புறம் இதுக்கு வந்து தக்காளி எதுவும் யூஸ் பண்ணாதீங்க, புளி சேர்க்காதீங்க. இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது அதனுடைய முழு சத்துமே நம்மளுக்கு பயன் வந்து அப்படியே கிடைக்கும். ஒரு முட்டு வலிக்காக ஒரு மருத்துவ குணத்துக்காக நம்ம சேர்க்குறோம்னு சொன்னால் தக்காளி புளி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி இயற்கை குணத்தோட செய்யுங்க. உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். லாஸ்ட் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த சூப்பை இறக்குனாலும் சூப்பரான நம்மளுடைய முடவாட்டுக்கால் சூப்பு வந்து ரெடி. இந்த சூப்பை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.